ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, tiruchendur முருகப்பெருமானை தரிசிக்க தாங்க போகிறோம். அதாவது tiruchendur கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா aarupadai வீடுல முருகப்பெருமான் திருச்செந்தூரும் ஒரு வீடு தாங்க. ஸோ கேட்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது tiruchendur முருகப்பெருமானை தரிசிக்கணும்னா. இதில் என்ன ஒரு நான் மிஸ்டேக் பண்ணேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரிசர்வேஷன் பண்ணாமல் போயிட்டேங்க. அதுதான் நான் பண்ண மிஸ்டேக் வந்து. ஸோ கிட்டத்தில் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். ஆனால் கிட்டத்தட்ட வந்து 3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். ரிசர்வேஷன் பண்ணால் தான் வந்து ப்ராப்பராக நம்மளால் ஸ்லீப் பண்ணிட்டு போக முடியும், தூங்கிட்டு போக முடியும். ரிசர்வேஷன் பண்ணாமல் போனாலும் நான் என்னென்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா, ஸோ இங்கேருந்து ராமேஸ்வரம் ட்ரெயின் வந்துச்சு, வேலூர் கண்ட்ரோல் பண்ணி ராமேஸ்வரம் ட்ரெயின் பிடிச்சி மதுரை வரைக்கும் போனேன். மதுரையிலேருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ் வருது, அதாவது சென்னை எக்மோர்லேருந்து வருது. ஸோ மதுரையிலேருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸில் பிடிச்சி போனேன். சரியான ஜனங்க வச்சு செஞ்சுட்டாங்க, ஃபுட்பால் அடிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்டேஷன் திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு திருநெல்வேலியிலேருந்து லக்கேஜில் ஓரளவுக்கு உக்காந்துட்டு போனேன். அங்கேயுமே கூட்டம் தான், சரியா நசுக்கி எடுத்துட்டாங்க. தயவு செய்து நீங்கள் வர பக்தர்கள் சாமி போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணிட்டு போங்க. நான் பண்ண தப்பு மாதிரி நீங்கள் தயவுசெய்து பண்ணிடாதீங்க. ஏன்னா நாங்கள் ஸோ யங்ஸ்டர்ஸ் ஓரளவுக்கு ஸோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம். வயசானவங்க கூப்பிட்டு போறீங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் போறீங்கன்னா கண்டிப்பாக ரிசர்வேஷன் பண்ணிட்டு போங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் என்னாலே முடியல. ஸோ கண்டிப்பாக ரிசர்வேஷன் பண்ணிட்டு போங்க. இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாக இருக்க இந்த இயற்கை சூழல் வந்து. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம tiruchendur வந்து இறங்கியாச்சு. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். கிட்டத்தட்ட போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோவில் போனோம்னா ஒரு 30 ரூபாவாம். பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க திருச்செந்தூருக்கு. இந்த ட்ரெயினில் தான் வந்தோம். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், ரிசர்வேஷன் பண்ணாமல் வந்தேன். அதனால வந்து சரியாக சிக்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் லக்கேஜ் பொட்டி இங்கே இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து வந்து உக்காந்துட்டு வந்தேன். சரியான கூட்டம், ஷீட்டே இல்லாமல் நொந்து நூல் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ ஒரு வழியா திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். திருச்செந்தூரோட ஸோ நுழைவாயில் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற நுழைவாயில். இங்கே பாருங்க எவ்வளோ ஆட்டோ போயிட்டு இருக்கு பாருங்க. பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பௌர்ணமி இல்லையா, ஸோ அதனால வந்து பாருங்க நீங்களே. ஸோ இந்த ரூட் தான் பஸ் ஸ்டாண்டுமே பக்கம் தான் பஸ் ஸ்டாண்டும். ஸோ பஸ்ஸு ஆட்டோலையுமே போகலாம், போகிறது இருந்தாலுமே பஸ்ஸும் வருது. ஸோ இந்த கிட்டத்தட்ட என்ன ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் அந்த இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. எவ்வளோ கிலோமீட்டர் இதான் நானுமே ஃபர்ஸ்ட் டைம் திருச்செந்தூருக்கு வர்றது. ஸோ எவ்வளோ கிலோமீட்டருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அதான் பக்தர்கள் நடக்கிறத பார்த்தா கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். நான் கிட்ட போக போக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து என்னன்னு சொல்கிறேன், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்திருக்கோம். இங்கே உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய லாட்ஜு, ஹோட்டல். இங்கே பாருங்க எவ்வளோ ஹோட்டல்ஸ் இருக்குது பாருங்களேன், எக்கச்சக்கமான ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஆர்ச் அங்கே தான். ஸோ அதுக்கு அங்கே தான் நம்ம நுழைஞ்சு போக போகிறோம். சரி வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
Friends, arch friends. So நம்ம இப்படி தான் உள்ளே போக போகிறோம். கிட்டத்தட்ட உள்ளே வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். வாவ், வந்தாச்சு பார்த்தீங்களா? கோபுரம் தெரியுது பாருங்க, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன், ஏன்னா க்ரௌட் அதிகமாக இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே கொஞ்சம் சேஃப்டியுமே கிடையாது வந்து. ஸோ மொபைல் எதுவுமே வந்து சேஃப்டி கிடையாது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக போகிறோமோ அந்த அளவுக்கு சேஃபாக நம்ம போயிடணும். கோபுரத்தை வச்சு நான் கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு. எக்கச்சக்கமான க்ரௌடு இருக்காங்க, உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது. ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமி இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடலில் தங்குவாங்க. அதனால செம்ம ஜனமாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்து நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக போகிறோமோ சேஃபாக போகலாம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம், அதாவது ஃப்ரீ தரிசனத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் லைன் இருக்கு, எக்கச்சக்கமான பேருங்க. ஸோ இப்போ நம்ம கடற்கரை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். தெரியுதுங்களா கடற்கரை? ஸோ நம்ம கடற்கரை கிட்ட தான் போகிறோம். ஸோ வாங்க நம்ம அப்படியே போகலாம் கிட்ட உள்ள. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க கோவிலோட கோபுரம். இப்போலாம் வந்து வேலைப்பாடுகள் போயிட்டுருக்கு இப்போ வந்து. ஸோ இடிச்சிட்டு வந்து கட்டிட்டு இருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்க கடல், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னும் கிட்ட போகலாம், அங்கெல்லாம் இறங்கியிருக்காங்க. இது வந்து நம்ம இந்த சைடு சுற்றி இருக்கிற இதெல்லாம் வந்துடும். இன்னும் ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம், செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து எதுவுமே ஃபோன் அலோட் கிடையாது. இந்த மாதிரி மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அப்படி மீறி யூஸ் பண்ணால் வந்து ஃபோனை வாங்கிக்குவாங்களா அவங்களே வந்து. ஸோ அதுவுமே சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து வெளியே வரைக்குமே எந்த அளவுக்கு நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ காட்ட முடியுமோ, ஸோ அதனால் இப்போ இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸ்ன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். திருச்செந்தூரோட ஸ்டேட்டஸ் வந்து. ஸோ இன்னைக்கு டேட் வரைக்கும் என்ன ஸ்டேட்டஸ், எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்கன்ற நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே போகலாம். ஃப்ரண்ட்டில் போய் கடற்கரை கிட்டே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா வந்து குளிக்கவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் தான் போய் குளிக்கணும். ஏன்னா ட்ரெயின்லேருந்து இறங்கி வந்து ஸோ நேராக இங்கே வந்துட்டோம் நம்ம. ஸோ இதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி பார்க்க போய் போகணும். சாமி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸோ எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். டைம் நம்ம வந்து இன்றைக்கி ஒன் டே நம்ம திருச்செந்தூரில் தான் வந்து டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் ஃபுல்லாக வந்து இன்றைக்கி. ஸோ மறுநாள் நாளைக்கு தான் நம்ம ஊருக்கே வந்து போக போகிறோம், கிளம்ப போகிறோம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக கோயிலில் தான் இருக்க போகிறோம். என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சுற்றி காட்டுற கோயிலை வந்து கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். அங்கே பாருங்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே கடலை வந்து. கோயிலோட கோபுரங்க சுற்றி. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம் கடற்கரை கிட்ட.
கிட்ட கிட்டன்னு சொல்லிட்டு இருக்கேன், கிட்ட வந்தாச்சு. சே ஐயா பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க, செம்ம ஜனங்க. இல்லை எங்கேருந்து நம்ம குளிச்சுட்டு எங்கேருந்து போய் சாமியை பார்க்க போறோன்னே நம்மளுக்கு தெரியல, ஒன்றும் புரியல. செம்ம ஜனமா இருக்கு. சரி வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நாழி கிணறுல வந்துட்டோம் நம்ம. ஸோ சரியான ரஷ்ஷுங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து இங்கே வரைக்கும் லைனில் வரத்துக்கு சரியான ஜனம். இன்னும் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து லைனில் நின்றுட்டு இருக்காங்க. சரியான ஜனங்க. சரி கிட்ட போய் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பீச்சு செம்மையா இருக்கு. நிலம் வந்துருச்சு, நல்லா இருக்கு பாருங்க பார்க்கவே. ஃப்ரெண்ட்ஸ், முருகப்பெருமானோட தேரு ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கு. பட் என்னன்னா சாமி தான் பார்க்க தெரியல, பார்க்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க பௌர்ணமி நிலவு. ஸோ இன்னைக்கு வந்து பௌர்ணமி இல்லையா, நிலவு பாருங்க ரொம்பவே அற்புதமா இருக்கு. நம்ம இங்க பாருங்க எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாத்தீங்களா கடற்கரையில. இன்னைக்கு நிறைய பேர் படுத்துட்டு இருக்காங்க இங்க. செம்மையா இருக்கு பார்க்க. எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க, எக்கச்சக்கமான பேர் தெரியுதா? இருட்டுல அந்த அளவுக்கு தெரியுது வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். செம்ம ஜனம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு வருத்தம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ சாமி தரிசனம் வந்து இப்போ நைட்ல பார்க்க முடியல. ஏன்னா வந்து டைமிங் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. 9 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம மார்னிங் தான் இருந்து பார்க்கணும். ஃப்ரீ தரிசனமே கொஞ்சம் ரேர் தான் சொல்லியிருக்காங்க. மார்னிங்லேருந்து பார்க்கும் போது தான் தெரியும் போனாதான் என்னன்ட்டு. 100 ரூபா டோக்கனுக்கே இப்போ வந்து பாதி வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க. மீறி க்ளோஸ் பண்ணாங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகும் நாளைக்கு காலையில வந்து. செம்ம ரஷ்ஷாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. ஸோ ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்க பக்தர்கள் வந்து. ஸோ கடலை வந்து இன்னைக்கு பௌர்ணமினால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கே தான் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க எக்கச்சக்கமான பேர் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு. இங்க பாருங்க நிலா செம்மையா தெரியுது. அது
எல்லாமே கலந்து வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பௌர்ணமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் ஸ்டே பண்றோம். பாருங்க நம்ம கடல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ண போறோம் இன்னைக்கு நைட் வந்து. செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், என்னால் மறக்க முடியாது. ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல இன்னைக்கு நம்ம ஸ்டே பண்றோம், சொல்ல வார்த்தையே இல்லை, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்களேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அலை வந்து அப்படியே வர்றது தெரியுது. உங்களுக்கு தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, அலை வர்றது வர தெரியுது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சில்லுன்னு இருக்கு அப்படியே வந்து. இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஒட்டுமொத்த பக்தர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் பாதி சைடு தான் காட்டினேன். இந்த சைடு பாருங்க, ஒட்டுமொத்த கடல் முழுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களை தாங்க. ஸோ நாளை காலை தரிசனத்துக்காக வந்து ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சிலர் வந்து. ஒரு சிலர் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துமே வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சாமி பார்க்கறதுக்காக போகணும். போகலான்ட்டு போனால் செம்ம ரஷ் ஆயிடுச்சு. அது இல்லாமல் 9 மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நான் போனதே டைம் 7:30 மணி. அங்கே போய் கேட்டால் அதில் வாய்ப்பு இல்லை, பார்க்க முடியாதுன்ட்டாங்க. ஸோ இதோட நம்ம நாளை காலையில் 3 மணிக்கு தான் போய் லைனில் நிற்கலாம் ஃப்ரீ தரிசனத்துக்கு அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம என்னன்ட்டு நாளைக்கு காலைல தான் பார்க்கணும். ஏன்னா 100 ரூபா டோக்கனுமே போகுது. ஆனால் இப்போ வந்து பாதி தூரம் வரைக்கும் 100 ரூபா டோக்கன் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. ஸோ ஏன்னா டைமிங் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நிற்க வச்சிருவாங்க. மறுநாள் காலை திரும்ப அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. டோக்கனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டுட்டு டோக்கனை நாளைக்கு வந்து சாமியை போய் பார்க்க முடியாது. ஸோ அன்னைக்கு என்னைக்கு தேதி இருக்கோ அந்தந்த டோக்கனை இன்னைக்கு டோக்கன் போட்டோம்னா இன்னைக்கே போய் பார்த்தோம்னா நாளைக்கு டோக்கன் போட்டால் நாளைக்கு தான் பார்க்கணும் சாமியை. ஸோ அதனால வந்து டோக்கனும் போட முடியல. அதனால என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாம தான் வந்து படுத்துருக்கோம். நாளைக்கு காலையில் எழுந்து ஒரு 2:30 மணிக்கெல்லாம் எழுந்துட்டு சீக்கிரமாக போய் சாமியை பார்க்கணும். பார்த்தா தான் என்னன்ட்டு தெரியும். போய் லைனில் நிற்கணும். அதுக்கு தான் நாளைக்கு காலைல தான் பிளான்ஸ் போய் பார்க்கணும் சாமியாக வந்து. ஸோ எல்லாம் கோயிலெலாம் வந்து நம்ம சுற்றி பார்த்தாச்சு ஓரளவுக்கு வந்து. ஃபுல்லாக ரஷ் வேறு ஒரு பக்கம், உள்ள அலோடே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபோனுக்கு எதுவுமே அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
குழந்தைக்கு கூட மனசாட்சி இல்லாம நீங்க இறங்க மாட்டேங்கிறீங்க. ஏறி நின்னுக்கிறீங்க. நாங்க குழந்தைக்கு சொந்தம். ஏறி நின்னுக்கிறாங்க. சாமி இப்பயே ஓபன் பண்ணி பாக்குற மாதிரி இந்த குழந்தை கத்துது, அத கூட பார்க்காம இல்ல.
இப்போதான்
அந்த மேல ஏறி பாக்கணும் சாமிய.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மார்னிங் ஆயிடுச்சு. எவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிருக்காங்க பாருங்க. செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். தரிசனம்லாம் வந்து ஸோ உள்ளவே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் நான் கரெக்டாக 1 மணிக்கு போனேன். போயிட்டு இப்போ தான் வந்து வெளியே வந்தேன். கிட்டத்தட்ட 8 மணி ஆயிடுச்சு. கரெக்டாக 8 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ மணி நேரம் ஆயிடுச்சு சாமி போய் பார்த்துட்டு வரதுக்கு. சரியான ஜனம் ஃப்ரெண்ட்ஸ். 4 மணிக்கு தான் நிறைய வந்து திறந்தாங்க. 4:30 5 மணி ஆயிடுச்சு சாமி பார்க்க வந்து. மிக சிறப்பான தரிசனம்னே சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தரிசனம் வந்து. சொல்ல வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கடா பார்க்க முடியுமோ முடியாதோன்னு நினச்சேன். லேட் ஆகுமோன்ட்டு ஓரளவு சீக்கிரமாகவே பார்த்துட்டு வந்துட்டோம். செம ஜனம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதோட நம்ம கிளம்ப போகிறோம் கோயிலேருந்து. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ முருகப்பெருமானோட தரிசனம் மிக சிறப்பாக இருந்துச்சுங்க. என்ன கூட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. தரிசனம் பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஹெவியான ஜனங்க. ஸோ நான் போனது ஃப்ரீ தரிசனம் இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. நைட்டு 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண லைனில் நிற்க மார்னிங் 8 மணிக்கு தான் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தேன் தரிசனமே வந்து. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஸோ உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். என்னால் முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டேன். மார்னிங் வந்து 8:15 ஒரு ட்ரெயின் இருக்குது திருச்செந்தூர் திருநெல்வேலி வர. ஸோ அதுக்கப்புறம் திருநெல்வேலிலேருந்து விழுப்புரம் வரத்துக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டோட்டல் ட்ரெயினுமே மிஸ் பண்ணிட்டேன். ஒவ்வொரு ட்ரெயின் அடுத்தடுத்து அப்டேட்டு பிளான் பண்ணியிருந்தேன், ஷெட்யூல் பண்ணி. ஸோ எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ட்ரெயினே வந்து டோட்டலாக சொதப்பிடுச்சுங்க. நான் ஆக்சுவலாக வெட்னஸ்டே நைட்டே வர மாதிரி இருந்தது. ஸோ வீட்டுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே மார்னிங் தான் வீட்டுக்கே வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஆனால் செம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். திருச்செந்தூருக்கு நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். முருகப்பெருமானை தரிசித்ததும் சரி. ஸோ அங்கே கடலில் பௌர்ணமிக்கு, அதுவும் நான் பௌர்ணமிக்கு போனேன். பௌர்ணமிக்கு வந்து பார்த்துருப்பீங்க நீங்களே வந்து, உங்களுக்கு காட்டியிருப்பேன் வீடியோ எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. எக்கச்சக்கமான பக்தர்கள் தான் சொல்ல வார்த்தையாலங்க. கடலில் மொத்தமே அவ்வளோ பக்தர்களும் குவிஞ்சிருக்காங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு நைட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நம்ம பீச்லலாம் தங்குனது எனக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது நைட் டைமில் வந்து. ஸோ ஃபஸ்ட் டைம் திருச்செந்தூரில் கடலில் தங்குனது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சில்லுன்னு காற்று. ஸோ கடலில் இது பண்ணது வேறு லெவல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அல்டிமேட்டான ஒரு தரிசனம் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் திருச்செந்தூர் கோயிலுக்கு வாங்க. ஸோ நீங்களும் வந்து முருகப்பெருமானை தரிசிங்க. ஸோ நைட் டைமு பௌர்ணமிக்கு கண்டிப்பாக வந்து அங்கே தங்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.